Welcome friends, Salem real வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி லேண்டில் பில்டிங் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி பில்டிங்கில் நாலு பெட்ரூம் வீடு வடக்கு திசையில் சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம கோரிமேடு நம்ம கோரிமேடு மெயின் ரோட்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்கோட நாலு பெட்ரூம் வீடு, நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு. ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேக்கு, பியூர் தேக்கு. பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் வுட் ஒர்க்கோட சூப்பரான ஒரு வீடு, பால் சீலிங் ஒர்க்கோட நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அருமையான ஒரு பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு வீடு. எல்லாம் cupboarding work, fall ceiling work, light செட்டிங்லாம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. கம்மி விலையிலே பார்த்திங்கன்னா நாலு பெட்ரூம் வீடு, கார் பார்க்கிங்கோட வடக்கு திசையில் பிரம்மாண்டமான ஒரு வீடு. கோரிமேடு எயிட் ஆர்ட்ஸ் காலேஜ்கிட்டே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வீடு பாருங்கள். மாடலர் கிச்சனு மாடலர் கிச்சனு அதுலேயே டைனிங் ஹால் வரும். ரெண்டு ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாரி இடம். பத்துக்கு பத்து உங்களுக்கு கிச்சன் வரும். பெரிய கிச்சன் இது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான பட்ஜெட்டில் அருமையான ஒரு வீடு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறவங்களுக்கு தான் இந்த வீடோட அம்சங்கள் தெரியும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு பாருங்கள். பெட்ரூம் இது. பெட்ரூம்லேயும் பால் சீலிங்கு, பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்லேயும் complete wood work wood work அதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள். எல்லாம் கிராம்டன், எல்லாம் ஒரிஜினல் கம்பெனி குவாலிட்டி கூட பண்ணி தராங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு பில்டிங். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அதில் அதில் தான் இந்த வீடியோட அம்சங்கள் முழுசாகவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் வசதியும் உண்டு. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே ஆல் பெல் பட்டனை அப்படி டச் பண்ணிக்கங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு சேலத்தில் போடுற வீடியோ கம்மி பட்ஜெட்டும் சரி அதிக பட்ஜெட்லேயும் சரி வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் பாருங்கள். கீழே ரெண்டு பெட்ரூமில் முடிஞ்சிருச்சு. மேல் போர்ஷன் அது படியேறி மேலே போனாங்களா மேலே பாருங்கள். எலிவேஷன் ஒர்க்கிங்லாம் நல்லா ஒரு அட்டகாசமான ஒர்க்கிங்கு. மேலே சீட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடியும் ஃபுல்லாக சீட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மேலே மாஸ்டர் பெட்ரூம்லேயும் கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு மேலே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் மேலேயே. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் வரும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்கல்ல அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு புரிய வரும்.
இந்த வீடு பார்த்திங்கன்னா ம இப்போயே வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு புக்கிங் பண்ணி தருவேன். விலை நம் அனுசரித்து தரப்படும் இந்த வீட்டோட விலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு இன்னொரு பெட்ரூம். இதுவும் master bedroom. Master bedroom attach toilet. நல்ல ஒரு அருமையான பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வீடு இது. ஒரு நாலு பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமு, நாலு பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட்டு.